வணக்கம். இப்பதிவில் பற்பம் தலைப்பின் கீழ் அடுத்ததாக பவள பற்பம் பற்றி காண்போம். பவளம் பற்பம் வந்து இரண்டு வகையாக சொல்லியிருப்பாங்க. ஒன்று கொடி பவளம், மற்றொன்று நற்பவளம். முதல்ல பார்க்குறது வந்து கொடிப்பவளம். தேவையான சரக்குகள் வந்து சுத்தித்த கொடிப்பவளம் 70 கிராம், இலந்தை இலைச்சாறு தேவையான அளவு, பசும்பால் தேவையான அளவு. செய்முறை: இலந்தை இலையை வந்து நம்ம அரைச்சி கற்கமாக எடுத்துக்கிறோம். கற்கமாக எடுத்ததுக்கப்புறம் கொடி பவளத்துக்கு வந்து கவசம் செய்கிறோம். கவசம் செஞ்சுட்டு அதுக்கு மேலே 2 அல்லது 3 மண் சிலைகள் செஞ்சு உலர்த்தி 50 வரட்டிகள் கொண்டு நம்ம புடமிட்டுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா பசும்பால் தெளித்து வெயிலில் உலர்த்திக்கிறோம். அந்த மாதிரி எடுத்தோம்னா இது நமக்கு பற்பம் கிடச்சிரும். மருந்தளவு பார்த்தோம்னா 200லேருந்து 400 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் பசுநெய், பசுவெண்ணெய், நீர், பசும்பால் இவைகளெல்லாம் அனுபானமாக சொல்லியிருக்காங்க. தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா கழிச்சல், குருதியழல், இருமல், ஈழை, என்புருக்கி நோய், கடுப்பு கழிச்சல், நிணக்கழிச்சல் இவைகளெல்லாம் தீரும் நோய்கள். குறிப்பு: இந்த பற்பத்தை வந்து நம்ம கடுப்பு கழிச்சலுக்கு கொடுக்கும்போது சுட்ட எலுமிச்சை பழச்சாற்றில் கொடுத்தோம்னா நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நற்பவளம். தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா சுத்தித்த நற்பவளம் வந்து 210 கிராம், முயல் ரத்தம் தேவையான அளவு. செய்முறை பார்த்தோம் அப்படின்னா நற்பவளத்தை வந்து நம்ம ஒரு சின்ன குடுவையில் போட்டு முயல் ரத்தத்தை சேர்த்து அரைச்சி வெள்ளை செஞ்சு காய வச்சு ஒரு குடுவையில் வந்து வைக்கிறோம். அப்படி வச்சுட்டு அந்த குடுவையை வந்து மூடி சீலை மண் செய்கிறோம். சீலை மண் செஞ்சு உலர்த்திட்டு 150 வரட்டி வச்சு நம்ம புடமிடுறோம். அந்த குடுவை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சீலை மண்ணை பிரித்து மூடியை திறந்து வச்சோம் அப்படின்னா 2 நாட்கள்லேயே வந்து பூத்துரும். அப்போ அந்த பற்பத்தை எடுத்து நம்ம கல்வத்தில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோன்னா 200லேருந்து 400 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் தேன், பசுநெய், பசுவெண்ணெய், நீர், பசும்பால், தூதுவளை குடிநீர் அல்லது சாறு இவைகள் எல்லாம் அனுபானமாக சொல்லியிருக்காங்க. தீரும் நோய்கள் பார்த்தோன்னா என்புருக்கி நோய், ஈழை, இருமல், அயநோய்கள் இவைகள் எல்லாம் தீரும் நோய்கள். அடுத்ததாக முத்துப்பற்பம் அல்லது நித்தில விபூதி. தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா நித்திலம் அல்லது முத்து சுத்தித்தது 35 கிராம், நீர்க்குண்டி அல்லது நொச்சி வந்து 70 கிராம், நிலப்பனை வந்து 70 கிராம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். செய்முறையில் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்களை வந்து நம்ம நொத்தி இலைச்சாறு விட்டு 48 மணி நேரம் ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா 48 மணி நேரம் நொச்சி இலைச்சாற்றில் நல்லா அரைக்கிறோம். அரைச்சி வில்லை தட்டி உலர்த்தி சில்லிட்டு சீலை செஞ்சு 40 வரட்டியில் வந்து புடமிடுறோம். அப்படி புடம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா நிலப்பனங்கிழங்கு சாற்றால் மேற்படி அரைச்சி வில்ல செஞ்சு உலர்த்தி 40 வரட்டியில் புடமிட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பற்பமாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோன்னா 30லேருந்து 60 மில்லிகிராம் வீதம் இரு வேளைக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அனுபானம் மற்றும் தீரும் நோய்கள். நீர் கொடுத்தோம் அப்படின்னா மாலைக்கண், பசும்பால் வந்து விடக்காய்ச்சல், நிலத்துளசி இலைச்சாறு முற்றுடல் அதாவது சர்வாங்க வலி, நிர்விட குடிநீர் வந்து தூக்கத்தில் உண்டாகும் மருள், நிலவிலா இலைச்சாறு அழல், நொச்சி இலைச்சாறு வாயு, தேவதாரு குடிநீர் சூரணம் பார்த்தோன்னா வலி நோய்கள், வில்வ இலைச்சாறுல கொடுத்தோன்னா பெருங்கழிச்சல், வெள்ளாட்டு தயிரில் கொடுத்தோம் அப்படின்னா ஊர்த்வகத வாதம், கரும்புச்சாறு பிடிப்பு வாதம், நாட்டு சர்க்கரை வாந்தி, பசு நெய்யில் வந்து வெட்டை, பசு வெண்ணெயில் கொடுத்தோம் அப்படின்னா எருவாய் முளை நோய், இவைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.